மோக்ஷ தத்துவத்திற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். எபிசோட் ஒன்று. இந்த எபிசோட் ஒரு உண்மையைத் தேடும் பக்தரும் தன்னை உணர்ந்த ஞானியும் ஆன பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷியவர்களுக்கும் இடையே நிகழ்ந்த ஆழமான உரையாடலை நாங்கள் உங்களுடன் பகிர விரும்புகிறோம். இது சிந்தனையும் நம்மை உள்ளே அழைக்கும் ஆன்ம பயணமும் நிறைந்த ஒரு அனுபவமாகும். அருணாசல மலையின் அடிவாரத்தில் அமைதியான மதியம் ஒன்று. பரந்த பரப்பில் மெல்லிய வெயில் வீசும் அந்த நேரம் அமைதியுடன் அழைத்தது. அங்கே எளிமையான ஒருவன் பகவானை சந்திக்க நெருங்கினான். பக்தி, மரியாதை மற்றும் கேள்விகளால் நிரம்பியவன். பக்தன்: பகவானே, நிஜத்தைக் காணும் என் தேடலில் நான் அடிக்கடி குழப்பத்தில் விழுகிறேன். என் உண்மை இயல்பை தெளிவாக புரிந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். நான் என்னும் உண்மையை உணர எப்படிச் செய்வது? பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷி: உண்மை அறிதல் என்பது ஆழமான விசாரணையில் இருந்து தோன்றுகிறது. தன்னை அறிய விரும்பும் அந்தவன் யார் என்ற கேள்வியில்தான் விசாரணை தொடங்குகிறது. மனமும் அதன் முடிவில்லாத எண்ணங்களும் நம்மை குழப்பத்தின் வேர் ஆக்குகின்றன. தன்னை உணர விரும்புகிறவரே, வெளியே அல்ல, உன்னுள்ளே பார்க்க வேண்டும். உன்னுள் பதிந்துள்ள பழைய நம்பிக்கைகள் மற்றும் ஆசைகள் எல்லாவற்றையும் கடந்தால்தான் உண்மை தெரியும். பகவானின் வார்த்தைகள் தேன் துளிகளைப் போல் ஆழமான உண்மையோடு கலந்து நுழைந்தன. பக்தன் அத்தனை அர்த்தங்களையும் ஏற்று கேட்டான். பக்தன்: ஆனால் பகவானே, அந்த உள்செலுத்தலை எப்படி தொடங்குவது? என் மனது அடிக்கடி சிதறி விழுகிறது. அமைதி இல்லை. பகவான்: நான் யார் என்ற கேள்வியுடன் தொடங்கு. இது உன் வழிகாட்டி ஆகும். அமைதியில் இரு. எண்ணங்களை ஓடவிடாதே. அவற்றின் ஆதாரத்தையே நோடு. அதனால்தான் வெளிப்படும் உன் உண்மை. சிந்தனையை எதிர்த்து போராட வேண்டாம், ஆனால் அதன் மூலத்துக்கு திரும்பிச் செல். பக்தன்: நான் தோல்வியடைந்தால் என்ன? என்ன தேடுகிறேனோ அதை அடைய முடியாமல் போனால்? பகவான்: தோல்வி என்பது மனதின் உருவாக்கம் மட்டுமே. பயணம் செய்தல் என்பதே விழிப்புணர்வாகும். நம்பிக்கையுடன் பயணத்தை தொடருங்கள். உன் உள்ளம் உண்மையை நாடுகிறதே, அதுவே வழிகாட்டும் ஒளி. பகவானின் வார்த்தைகள் பக்தனின் உள்ளத்தில் ஒரு விடியலை ஏற்படுத்தின. இரவில் உதயமாகும் அந்த முதல் கதிர் போல். உரையாடல் ஒரு தாமரை பூவாக விரிந்தது. மெல்ல மெல்ல திறந்து அதன் சூட்சுமத்தை வெளிப்படுத்தியது. பக்தன்: ஏன் எனக்கு அந்த உணர்வு கிடையாது? ஏன் நான் சாந்திக்கா ஏங்குகிறேன்? பகவான்: அந்த ஏக்கம் உன் ஆன்மீக இயல்பை உணராததால் வருகிறது. நீ எதிர்பார்க்கும் சாந்தி உலகில் கிடைக்காது. அது உன் உள்ளத்தில் இருக்கிறது.
மாறிக்கொண்டிருக்கும் எண்ணங்களிலிருந்து உன்னை விடுவிக்கவும் நிரந்தரமான ஆன்மாவுடன் நீ ஒருமைப்படு. அப்போது சாந்தி உன்னுடைய இயல்பாகும். அந்த தருணத்தில் பக்தன் உணர்ந்தான், விடுதலை என்பது வெளியே கிடைக்காத ஒன்று, அது நம்முள் இருக்கும் ஆழமான அமைதியுடன் ஒன்றுபடுவதில்தான் இருக்கிறது. அவனது நெஞ்சம் நன்றி உணர்வால் நிரம்பியது. பகவானை வணங்கி. அந்த நேரம் சூரியன் மலைக்குப் பின்னால் மறையும் தருணம். நீண்ட நிழல்களில் பக்தன் மெல்லச் சென்றான். இதுதான் Moksha Tattva. விடுதலையை நோக்கிய உன்னதமான பயணத்தின் தொடக்க. நன்றி இந்த பகுதியை கேட்டதற்கு. மீண்டும் சந்திப்போம். Please like, subscribe and comment.